வணக்கம். ஓஷோவோட தம்மபதம் சொற்பொழிவு தொடர்ல இருந்து முப்பத்தி ஒன்பதாவது ஆடியோ பதிவு பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
ம்.
இந்த உரையாடலோட தொடக்கமே ஒரு பெரிய அதிர்ச்சியோட தான் ஆரம்பிக்குது. புத்தரோட ஒரு சூத்திரம் நம்பிக்கையற்றவரே உன்னதமான மனிதர்னு சொல்லுது.
ஆமா.
என்னது இது? ஆன்மீகம்னாலே நம்பிக்கை தானே அடிப்படைன்னு நாம எல்லோரும் நடிச்சிட்டு இருக்கோம்.
ம். அதுதான் பொதுவான கருத்து.
அப்படி இருக்கும்போது புத்தர் ஏன் இப்படி தலைகீழா சொல்றார்? இதத்தான் இன்னைக்கு நாம அலசி ஆராய போறோம்.
அருமையான கேள்வி. இந்த முரண்பாட்டை புரிஞ்சுக்கிறதுல தான் ஓஷோவோட விளக்கத்தோட மையமே இருக்கு.
ஓ,
புத்தர் இங்கு உண்மையான நம்பிக்கையை நிராகரிக்கல. நாம நம்பிக்கைன்னு நினைச்சு சுமந்துட்டு இருக்கிற கடன் வாங்கின கருத்துக்களை தான், அதாவது பாரோட் பிலீஃப்ஸ தான் நிராகரிக்கிறார்.
கடன் வாங்கின கருத்துக்களா?
ஆமா. ஓஷோ சொல்றாரு, புத்தர் நம்பிக்கையோட மிகப்பெரிய ஆதரவாளர். அதனால தான் நம்பிக்கையோட பேர்ல நடக்கிற போலித்தனத்தை அவரால சுத்தமா ஏத்துக்க முடியல.
சரி சரி.
நாம எதை நம்பிக்கைன்னு நினைக்கிறோமோ அதுக்கு எதிரா ஒரு பேச காரணம் இதுதான்.
ஓ, அப்போ இதுல ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு. கடன் வாங்கிய நம்பிக்கைன்னு சொல்றீங்களே, அதை இன்னும் கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. இத விளக்க ஓஷோ ஒரு அற்புதமான உதாரணம் தர்றாரு.
சொல்லுங்க.
ஒரு கணக்கு மாணவன் இருக்கான்னு வச்சுக்கோங்க.
ம்
அவன் கணக்கு போட்டு பார்க்கவே மாட்டான்.
ம் ம் ம்
புத்தகத்தோட கடைசி பக்கத்துல இருக்கிற விடைய மட்டும் பார்த்து அப்படியே காப்பி அடிச்சிடுறான். இப்போ அவனுக்கு விடை தெரியும்.
தெரியும். ஆனா
ஆனா அந்த விடைக்கு எப்படி வர்றதுன்னு வழிமுறை தெரியாது. இதுதான் கடன் வாங்கின நம்பிக்கை.
வாவ், அந்த கணக்கு மாணவன் உதாரணம் ரொம்ப பொருத்தம். அது விஷயத்த பளிச்சுன்னு புரிய வைக்குது.
ஆமா,
அப்போ இந்த மாணவன் பரீட்சையில மட்டும் இல்ல, வாழ்க்கையில ஒரு உண்மையான கணக்கு வரும்போது தடுமாறிடுவான் இல்லையா?
அதேதான். ஏன்னா வாழ்க்கை புத்தகத்தோட பின்னாடி விடைகள் எழுதப்பட்டிருக்காது.
ம்.
ஓஷோ இதை இன்னும் விரிவுபடுத்தி, வேதங்களையோ குரானையோ பைபிளையோ முழுசா படிக்காமலேயே நான் ஒரு ஹிந்து, நான் ஒரு கிறிஸ்தவன்னு சொல்லிக்கிறவங்களோட மனநிலையும் இதுதான் சொல்றாரு.
அவங்க அந்த தேடலுக்கான சிரமத்தை எடுத்துக்க தயாரா இல்ல.
சரியா சொன்னீங்க. யாரோ ஒருத்தர் போட்ட பாதையில அப்படியே நடந்து போயிட நினைக்கிறாங்க.
இந்த மாதிரி கடன் வாங்கி வாழ்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ஒருவேளை சுயமா தேடுறதுல இருக்கிற ஒரு வித பயமா இருக்குமோ?
நீங்க சொல்ற அந்த பயம்தான் அஸ்திவாரம்.
ஓ,
தனியா உண்மைய தேடுற பயணம் நிச்சயமற்றது, சில சமயம் ஆபத்தானதும் கூட. அந்த பயணத்தை எதிர்கொள்ள பயந்துதான் யாரோ ஒருத்தர் சொன்ன பதில நம்ம கெட்டியா புடிச்சுக்கிறோம்.
ஆனா புத்தர் சொல்றது அதுக்கு நேர் எதிரா இருக்கு.
ஆமா, புத்தர் வலியுறுத்துறது ஆத்ம ஸ்ரத்தா, அதாவது சுயத்தின் மீதான நம்பிக்கை.
ஆத்ம ஸ்ரத்தா.
இது அடுத்தவங்க மேல வைக்கிற நம்பிக்கை இல்ல, உண்மையத்தானே தேடி கண்டுபிடிக்கிற தைரியம்.
ஓ, இது முற்றிலும் வேறொரு கோணத்துல இருக்கே. அப்போ நாம ஒரு குரு மேல வைக்கிற நம்பிக்கை கூட ஒரு வகையில நம்ம மேல நமக்கு நம்பிக்கை இல்லாததோட ஒரு அறிகுறி தானே ஓஷோ சொல்றாரா?
ஆமாம், அதுதான் அவரோட புள்ளி. ரொம்ப ஆழமான புள்ளி அது.
இது இது ரொம்ப புரட்சிகரமான சிந்தனை.
அவர் கேக்குறார், உங்க கண்ணே உங்கள பலமுறை ஏமாத்திருக்கு. அந்த கண்ணை வச்சு நீங்க தேர்ந்தெடுக்கிற ஒரு குரு எப்படி சரியா இருக்க முடியும்?
ம், நியாயமான கேள்வி.
அந்த சந்தேகத்தோட நிழல் உங்க நம்பிக்கை மேல எப்பவுமே படிஞ்சிருக்கும். அதனாலதான் புத்தர் சொல்றார், முதல்ல உன் மேல நம்பிக்கை வை, அந்த நம்பிக்கையோட வெளிச்சத்துல பயணத்தை தொடங்குன்னு.
சரி, இந்த கடன் வாங்காத சுய நம்பிக்கைங்கிறது ஒரு ஒரு புரட்சிகரமான கருத்து. ஒருவேளை இந்த கருத்து தான் புத்தர் பிறந்த மண்ணிலே அவர் முழுசா ஏற்றுக்கொள்ளப்படாததற்கு காரணமா இருந்திருக்குமோ?
சரியாக பிடிச்சிங்க.
ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்தியாவுல ஏற்கனவே நிறைய மதங்களும் குருமார்களும் நம்பிக்கைகளும் ரொம்ப ஆழமா வேரூன்றி இருந்துச்சு.
ஓஷோவோட பார்வையில இந்தியா ஒரு மாபெரும் வாய்ப்பை நழுவ விட்டதுக்கு இதுதான் முக்கிய காரணம்.
அப்படியா?
புத்தர் ஒரு புத்தம் புதிய புரட்சிகரமான தத்துவத்தை கொண்டு வந்தார். ஆனா அதை ஏத்துக்க இந்தியா தயாரா இல்ல.
ஏன்?
ஏன்னா இந்தியா கிட்ட மதம் பத்தி ஏற்கனவே ஆழமா வேரூன்றிய இறுகி போன கருத்துக்கள் இருந்துச்சு.
இது ஒரு ஆச்சரியமான பார்வை. அப்போ புத்தரின் தத்துவம் ஒரு காலி பாத்திரத்துல தான் நிரப்பப்பட முடியும்னு, ஏற்கனவே நிறைந்த பாத்திரத்துல அல்லன்னு ஓஷோ சொல்றாரா?
ஆமா, மிக சரியா சொன்னீங்க. இது எந்த ஒரு பழைய இறுகி போன அமைப்புக்கும் பொருந்தும். ஓஷோ சொல்றார், புத்தரை புரிஞ்சுக்க ஒரு கன்னி மனம், ஒரு வெர்ஜின் மைண்ட் வேணும்னு.
கன்னி மனமா?
ஆமா. ஆனா பாரதத்துக்கிட்ட இருந்தது இடிபாடுகள் நிறைந்த ஒரு பழைய மாளிகை மாதிரி ஒரு மனம். அதுல ஏற்கனவே பல தத்துவங்களும் சம்பிரதாயங்களும் தூசியா படிஞ்சு போயிருந்துச்சு.
ஹம்.
அதனால புத்தருங்கிற புதிய சூரியனோட ஒளி வந்த போதும் அந்த பழைய தூசுக்குள்ள அது அமுங்கி போச்சு.
சோகம்தான்.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷமா இந்திய பண்டிதர்கள் புத்தரோட கருத்துக்களை மறுக்கிறதுலயே தங்களோட ஆற்றலை செலவு செஞ்சாங்க. அவரை அதர்மத்தோட சின்னமா காட்ட முயற்சி செஞ்சாங்க.
அப்போ அவங்க புத்தரோட உண்மையான செய்தியை முழுசா தவற விட்டுட்டாங்க.
ஆமா, முழுமையா.
சரி, புத்தர் நம்பிக்கையற்றவர்னு சொன்னதுக்கான காரணத்தை புரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அந்த வரியோட அடுத்த பகுதி இன்னும் ஆழமா இருக்கு.
ம்
உருவாக்கப்படாததை அறிந்தவர்னு சொல்றாரே, அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த உருவாக்கப்படாத விஷயம்னா என்ன?
அக்ரித்த. ஓஷோ இந்த வார்த்தைய நேரடியா நிர்வாணத்தோட ஒப்பிடுறார்.
நிர்வாணத்தோடவா?
ஆமா. அக்ரித்தானா நம்மால செய்ய முடியாத, உருவாக்க முடியாத ஒண்ணு. அது தானா நடக்கிறது.
அப்போ நாம செய்யற தியானம், யோகா இதெல்லாம்
அதெல்லாமே கிருத்த, அதாவது செய்யப்பட்டது, நாமளா செய்யறது.
இது ரொம்ப நுட்பமான வேறுபாடா இருக்கே. அப்போ நாம ஆன்மீகத்துக்காக செய்யற முயற்சிகள் எல்லாம் வீண்தானா? தியானம், ஜபம் எல்லாம் தேவையில்லையா?
இல்ல, வீண் கிடையாது. ஆனா அதோட எல்லை என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
சரி,
நாம செய்யற இந்த கிருத்த வேலைகள் எல்லாமே நம்ம அகங்காரத்தை தான் வலுப்படுத்தும்.
எப்படி?
நான் ஒரு யோகி, நான் இத்தனை வருஷம் தவம் செஞ்சேன், நான் ஒரு ஞானின்னு அந்த நான்கிற உணர்வை இது பெருசாக்கும். ஆனா நிர்வாணம்ங்கிறது
நான் கரையும் போது நடக்கிறது.
எக்ஸாக்ட்லி, நான் கரையும் போதுதான் அது நடக்கும். இத ஒரு கனவு உதாரணத்தோட விளக்குறார். ரொம்ப அழகா இருக்கும்.
சொல்லுங்க.
நீங்க ஒரு கெட்ட கனவுல மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. அதுல இருந்து விழிக்கணும்னு கடுமையா போராடுறீங்க.
ம்.
ஆனா எவ்வளவுக்கு எவ்வளவு போராடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ கனவுக்குள்ள ஆழமா போவீங்க. கைய அசைக்க நினைப்பீங்க, ஆனா முடியாது.
ஆமா, அனுபவிச்சிருக்கேன்.
எப்போ அந்த போராட்டத்தை முழுசா விட்டுடுறீங்களோ, சரி என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு ஒரு சரணடைதல் நிகழுதோ, அப்போ சட்டென்று விழிப்பு தட்டிடும்.
சரி அட, இது ஒரு அருமையான விளக்கம்.
ஆமா,
அப்போ ஆன்மீக சாதனைகளும் ஒரு கட்டம் வரைக்கும் தான். உச்ச கட்டத்துல சாதகன் தன்னோட முயற்சியை கைவிடும்போது தான் நிர்வாணம் தானா நிகழுது.
மிகச் சரியாக. செய்பவன் இல்லாம போகும்போது செய்யப்படாதது வெளிப்படுது.
வாவ்.
ஆழமா சொல்வீங்க. அந்த செய்தவன், அந்த நான் அழியும் போதுதான் நிர்வாணம்.
அப்போ நான் அழியணும்னா நம்ம பொதுவா நினைக்கிற ஆன்மான்ற விஷயத்தை புத்தர் எப்படி பார்க்கறாரு? மற்ற தத்துவங்களெல்லாம் அதுதான் நிரந்தரமானதுன்னு சொல்லுதே.
இங்கதான் புத்தர் ஒரு பெரிய குண்ட தூக்கி போடுறாரு.
அப்படியா?
அவர் அனத்தான்னு சொல்றார். அதாவது ஆன்மான நிரந்தரமா ஒண்ணு கிடையாது.
என்னது, ஆன்மாவே இல்லையா?
ஆமா, இந்த நான்கிறது வெறும் செயல்களோட தொகுப்பு. ஒரு வெங்காயம் மாதிரி உரிச்சுக்கிட்டே போனா கடைசியில ஒண்ணுமே இருக்காது, சூன்யம்தான் இருக்கும்.
இது இதுதான் அந்த காலத்து மதவாதிங்களுக்கு பெரிய அதிர்ச்சியா இருந்திருக்கும்.
மிகப்பெரிய அதிர்ச்சி. கடவுள் இல்லைங்கிறத கூட அவங்க ஒருவேளை பொறுத்துக்கிட்டாங்க. ஆனா ஆன்மாவே இல்லைங்கிறத அவங்களால ஜீரணிக்கவே முடியல.
வாவ். அப்போ இந்த நான் கரைஞ்சு அக்ரித நிலையை அடைஞ்ச ஒருத்தரோட பார்வை எப்படி இருக்கும்? அவரோட உலகமே மாறிடுமா?
கண்டிப்பா.
அவரை தான் அர்ஹத்னு சொல்றாங்களா?
ஆமா, அர்ஹத்ங்கிற சொல்லுக்கு ஓஷோ அழகான விளக்கம் தர்றார். அரினா எதிரி, ஹத்னா வென்றவன் அர்த்தம்.
எதிரி, சரி.
காமம், கோவம், பேராசைன்னு உள்ள இருக்கிற எல்லா எதிரிகளையும் வென்றவர் தான் அர்ஹத்.
ஓஹோ.
அப்படிப்பட்ட ஒரு அர்ஹத் எங்க போனாலும் அந்த இடமே அழகா மாறிடுது. ஏன்னா அழகுங்கிறது பொருள்ல இல்ல.
பாக்குறவங்களோட கண்ணுல தான் இருக்கு.
சரியா சொன்னீங்க, பார்ப்பவர் கண்ணில தான் இருக்கு.
இத ஒரு உதாரணத்தோட சொன்னா இன்னும் நல்லா புரியும்னு நினைக்கிறேன்.
ஓஷோ ஒரு மரத்தோட உதாரணத்தை கொடுக்கறார்.
ம்.
ஒரு விறகு வெட்டி அந்த மரத்தை பார்த்தா அவனுக்கு அது எரிக்கிறதுக்கு பயன்படுற விறகா தெரியும்.
ஆமா.
ஒரு தச்சன் பார்த்தா அதுலேருந்து என்ன மரச்சாமான்கள் செய்யலாம்னு யோசிப்பான். ஒரு சிற்பி பார்த்தா அதுக்குள்ள மறைஞ்சு இருக்கிற ஒரு சிலைய பாப்பான்.
ஒரு கவிஞனுக்கு அது கவிதையா தெரியும்.
ஆமா, ஆனா
ஒரு அர்ஹத் அந்த மரத்தை எப்படி பார்ப்பார்?
ஒரு அர்ஹத் அந்த மரத்தை பார்க்கும்போது அவருக்கு அது தெய்வீகத்தோட நேரடி வெளிப்பாடா தெரியுது.
தெய்வீக வெளிப்பாடா?
விறகாவோ சிலையாவோ இல்லாம அந்த மரம் மரமாகவே அதோட முழு உயிர் சக்தியோட, அதோட சைத்தன்யத்தோட அவருக்கு தெரியுது. அந்த மரத்துக்கும் அவருக்கும் இடையில எந்த திரையும் இல்ல.
பார்வை மாறும்போது உலகமே மாறிடுது. இந்த பார்வை வேறுபாட்டுக்கு என்னதான் அடிப்படை காரணம்?
ஒரே ஒரு காரணம்தான், அர்ஹத்தோட மனசுல ஆசை இல்ல, காம போகம் இல்ல.
ஆசை?
ஆசை இருக்கிற வரைக்கும் நாம எல்லாத்தையும் ஒரு பயன்பாட்டு பொருளா, ஒரு நுகர்பொருளா மட்டும்தான் பாப்போம். இந்த மரம் எனக்கு என்ன தரும்ங்கிற கேள்விதான் முன்னாடி நிக்கும்.
ஆமா, அது உண்மைதான்.
அந்த பார்வை ரொம்ப மேலோட்டமானது.
எப்போ ஆசைங்கிற கண்ணாடி விலகுதோ அப்போ உங்க கண்கள் ஆழமா பார்க்க தொடங்குது. அந்த பொருளுக்கு பின்னாடி இருக்கிற நுட்பமான அழக, அந்த உயிர் சக்தியோட ஒளிய உங்களால பார்க்க முடியுது.
அப்படியானால் இந்த ஆழமான உரையாடல் மூலமா நாம புரிஞ்சுக்கிறது என்னன்னா, உண்மையான நம்பிக்கைங்கிறது குருட்டுத்தனமா ஒருத்தரை பின்பற்றது இல்ல.
இல்ல.
அது நம்ம மேல நாம வைக்கிற நம்பிக்கையில இருந்து தொடங்குற ஒரு சுயதேடல். நிர்வாணம்ங்கிறது நாம கஷ்டப்பட்டு செய்து அடையிற விஷயம் இல்ல.
இல்ல, அது நிகழ்வது.
ம் மாறா நம்ம செயல்களும் நான்கிற உணர்வும் கரைஞ்சு போகும்போது அது தானா நிகழ்வது. கடைசியா நம்ம பார்க்கிற இந்த உலகம் நம்மளோட உள்மனசோட, நம்ம பார்வையோட ஒரு கண்ணாடி மட்டும்தான்.
அருமையா தொகுத்தீங்க.
பார்வை சுத்தமானா உலகமும் சுத்தமாயிடும்.
நிறைவா உங்களுக்காக ஒரு சிந்தனை.
சொல்லுங்க.
ஓஷோ சொல்றார், நான் என்பது நாம் செய்த செயல்களின் கூட்டுத்தொகைன்னு.
ம்.
நீங்கள்னு சொல்லிக்கிற உங்க அடையாளத்துல என்ன மிச்சம் இருக்கும்? இந்த கேள்வியோட உங்களை சிந்திக்க விடுகிறோம்.